வணக்கம். கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று அப்படின்னு சொல்லி ஒரு குறள் எழுதியிருக்காரு. கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று அப்படின்னு ஒரு குறள் எழுதியிருக்காரு. அந்த குறளுக்கு பொருள் என்னன்னு பார்த்துருவோம். கூத்தாடும் அரங்கில் பெருங்கூட்டம் சேர்வதை போன்றதே. ஒருவனிடம் பெருஞ்செல்வம் சேர்வதும் அச்செல்வம் அழிவதும் கூத்து முடிந்து கூட்டம் கலைந்து செல்வதை போன்றாகும் அப்படின்னு சொல்லி அந்த குறளுக்கு பொ பொருள் எழுதியிருக்காரு. எப்படின்னா, கூத்தாட்டு அவை குழாய் தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று, அது வெளித்தற்று, வெளிந்தற்று அப்படின்னு சொல்லி குறள் இருக்குது. பொருள் வந்து கூத்தாடும் அரங்கில் பெரும் கூட்டம் சேர்வதை போன்றதே ஒருவனிடம் பெரும் செல்வம் சேர்வதும் அச்செல்வம் அழிவதும் கூத்து முடிந்து கூட்டம் கலைந்து செல்வதை போன்றதாகும் அப்படின்னு சொல்லி அந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. இந்த குறள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.